நெகிரி செம்பிலானில் கோலப்பிலர் என்னும் இடத்தில் உலு ஜூவசே கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு வருடாபிஷேக திருவிழா மிக கோலாகலமாக அண்மையில் நடைபெற்றது. ஆலய தலைவர் சிவசந்திரன் முன்னிலையில் ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ப ஜே குணாலன் குருக்கள் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற ஆலய திருவிழா களை கட்ட தொடங்கியது. அவ்வட்டார பக்த பெருமக்கள் புடைசூழ வருகை தந்து அன்று காலை தொடங்கி திருவிழா முடியும் வரையில் அனைத்து பூஜைகளில் கலந்து கொண்டு அம்பாளின் அருளாசி பெற்று சென்றனர். முன்னதாக அன்று காலை பக்தர்கள் பால்குடம் ஏந்தி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் அன்றைய தினம் மாணவர்களின் கிராமிய நடனங்களுடன் போட்டி விளையாட்டுகள் என பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்ற வண்ணமாய் இருந்தன. இதனிடையே ஆலய நடவடிக்கைகளுக்கு மாநில அரசாங்கம் எல்லா காலகட்டங்களிலும் நல்ல ஆதரவு வழங்கி வருவதாகவும், அதே வேளை ஆலய நடவடிக்கைகள் சமூக நலனை உட்படுத்தியிருக்க வேண்டும் என நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் கூறியதாக அவரை பிரதிநிதித்து திருவிழாவுக்கு சிறப்பு வருகை புரிந்த வீரப்பனின் உதவியாளர் முரளி குறிப்பிட்டார். இவ்வாண்டு ஆலய திருவிழா மிக விமரிசையாக நடைபெற உறுதுணையாகவும் ஆதரவு கரம் நீட்டியவர்களுக்கும் தொண்டூழியர்களுக்கும் ஆலய நிர்வாகம் சார்பாக அதன் செயலாளர் குணாலன் வடிவேலு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு எஸ்பிஎம் தேர்வில் பஹாசா மலேசியா, செஜாரா, மேத்தமெட்டிக், இங்கிலீஷ் ஆகிய நான்கு பாடங்களில் குறைந்தபட்சம் மூன்று கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், பிஹெச்டி ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவேட் தொழில் திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.